அது கவர்னர் கையில் போட்டு முன்னாடி இன்னொன்னு சொல்றாரு, அந்த ஏழை குழந்தைகள் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் படிக்கணும்னா நிறைய செலவாகும், நிறைய செலவாகும். அந்த ஏழை குழந்தைகள் மெடிக்கல் சீட்டு கொடுத்துடுறோம். அப்ப படிக்கிறதுக்கான செலவு யார் கொடுக்கறது? அந்த பெற்றோர்கள் கொடுக்க முடியாதுல்ல. அதனால இந்த மாதிரி இந்த 7.5 விழுக்காடுக்குள்ள கிடைக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் சேரக்கூடிய குழந்தைகளுக்கு அனைத்து செலவுகளும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று உத்தரவு போடுறாங்க. இந்த வருஷம் மொத்தம் 3000 குழந்தைங்க சேர்ந்து, 3000 குழந்தைங்க சேர்ந்து. ஸ்டாலின் செய்ய முடியுதா? ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏமாத்துறாரு, ஏமாத்திட்டு இருக்காரு. தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா எதுவுமே செய்யல. 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்துல அந்த மாவட்டத்தில் என்ன செஞ்சிருக்காரு? எதையாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? ஒரு திட்டமும் கொண்டு வரல. ஆனா நம்முடைய எடப்பாடியார் 4 வருஷம் தான் இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காக டாடா எலக்ட்ரானிக்ஸ் இன்னைக்கு வந்து 50,000 பேர் சேர்றாங்க, வேலை செய்யறாங்க. இன்னும் ஒரு 2, 3, 4 வருஷம் போச்சுன்னா 50,000 பேர், ஒருத்தர் 2 பேர் இல்ல. பாலிடெக்னிக் முடிச்சுட்டு உடனே வேலை. கிராமத்துல இருக்கிற படிச்ச பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வேலை கிடைக்குது. அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தொழிற்சாலையை கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி. அதுக்கு அடுத்து தன் பேரன், அவன் பேரன் டெல்லி லண்டன், அவரையும் கூட்டு வந்து அரசியல் அறிமுகப்படுத்திட்டார் மதுரையில். இதுதான் அவர் செஞ்சுட்டு இருக்கிறார். அதனால இங்க இருக்கிற தாய்மார்களுக்கும் உங்களுக்கும் பணிவாக நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுடைய ஆசையோடு 2026 மீண்டும் ஆட்சி அமையும். அப்படி அமைகின்ற நேரத்தில் அருமை தம்பி சுரேஷ் அவர்கள் அவருடைய பஞ்சாயத்திற்கு செய்த அனைத்து வேலைகளைப் போல இந்த பகுதியுடைய அனைத்து ஊராட்சிகளுக்கும் எல்லா விதமான அடிப்படை வசதிகளையும் முழுமையாக செய்து கொடுப்பதற்கு நான் வாக்களிக்கின்றேன், வாக்குறுதி அளிக்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதி விவசாயிகள், இந்த விவசாயத்திற்காக நிறைய பண்ணியிருக்கிறோம். எடப்பாடியார் வந்து முதலமைச்சராக இருக்கும் போது இங்க விளையிற பூக்கள் சரியான விலை கிடைக்கிறேன்னு நானும் அன்பு தம்பி பாலகிருஷ்ண ரெட்டியும் சொல்லும் போது என்ன செய்யணும் சொல்லுங்க கேட்டார். ஏங்க, ஒரு சர்வதேச ஏலம் எவ்வளவு செலவாங்க? 20 கோடி. அதிகாரிகள் கூப்பிட்டாங்க, செக்ரட்டரிஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க, பேசினார். அவங்க ஒரு எஸ்டிமேட் போட்டு வந்தாங்க. 15 நாள், ஒரு நாள் ரெண்டு, 15 நாள் எஸ்டிமேட் போட்டு வந்தாங்க. 21 கோடி ரூபாய் உடனே சாங்ஷன் பண்ணார். ஏன்னா ஒரு விவசாயி, ஒரு விவசாயி உடனே சாங்ஷன் பண்ணி 21 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணி அது முடிச்சு ஆட்சி போச்சு. இன்னும் மூடிய வச்சிருக்காங்க, இன்னும் மூடிய வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சரா இருக்காங்க. இந்த poly house pump set current bill, நம்ம அன்பு தம்பி பாபு வரார், அந்த பூவை அந்த பாலி ஹவுஸ் அசோசியேஷன் வருது. சார், விவசாயத்துக்கு கரண்ட் பில்லு ஃப்ரீ, ஆனா இதுக்கு மட்டும் நம்ம பில்லு கட்ட வேண்டியதா இருக்குது, கரண்ட் பில்லு கட்ட வேண்டியதா இருக்கு, தயவு செஞ்சு முதலமைச்சர் சொல்லி அதையும் வே பண்ணி கொடுங்க. நேரா போனோம், முதலமைச்சர் சொன்னோம். உடனே அம்மா என்ன சொன்னாங்க, விவசாயிகளுக்கு யார் எப்படி கரண்ட் பில் கொடுக்குறீங்க, அவரும் விவசாயி தானே, இம்மிடியா ஆர்டர் போட்டாங்க. உடனே ஆர்டர், அந்த பாலி ஹவுஸுக்கு கரண்ட் பில் இருக்கக்கூடாது, எந்த விவசாயிக்கு நாம ஃப்ரீயா கொடுக்குறோமோ அதே இவங்களுக்கு கொடுக்கணும்னு உத்தரவு போட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. பாருங்க விவசாயத்துக்கு என்னென்ன பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பம்ப் செட் கரண்ட் பில்லு, அது ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. விவசாயிகள் போராடி மண்டை உடைச்சு செத்ததெல்லாம் உண்டு வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, சாதாரண விவசாயி பம்ப் செட்டுகளுக்கெல்லாம் இலவசமா மின்சாரத்தை கொடுத்தார். அது அதிமுக ஆட்சி. அதே மாதிரி தண்ணீர் பஞ்சம் வந்த பின்னாடி ட்ரிப்ளிகேஷன், நம்முடைய இஸ்ரேலுடைய நவீன முறைப்படி ட்ரிப்ளிகேஷன் வந்தது. அந்த ட்ரிப்ளிகேஷனுக்கு முத முத மானியம் வழங்கின ஆட்சி அதிமுக ஆட்சி. புரட்சி தலைவர் மானியம் வந்தார். இப்படி எல்லா விவசாயத்திற்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை முழுமையாக ஏற்படுத்தி கொடுத்தது நம்முடைய அதிமுக ஆட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 108வது ஆண்டு விழாவில் ஒரு நல்ல தலைவர், ஏழைகளை நேசித்த தலைவர், ஏழைகளுக்காகவே வாழ்ந்த தலைவர். ஏனென்று சொன்னால் தான் உழைத்த சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் இந்தியாவில் எந்த அரசியல் தலைவருமே கொடுக்கலைங்க. கருணாநிதி இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இருக்கு, ஒரே ரூபாய் கூட ஏழை கொடுக்கல. ஆனா அதிமுக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சம்பாதிச்சு இருந்த வீட்டை கூட, குடியிருந்த வீட்டை கூட காது கேட்காத, வாய் பேசாத அந்த பிள்ளைகளுக்கு அந்த வீடையும் தானமாக கொடுத்து அந்த குழந்தைகள் படிப்பதற்குரிய வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தவர். ஏழைக்காகவே வாழ்ந்து ஏழைக்காகவே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு ஏழைகளுடைய நலனே தன்னுடைய நலன் என்று வாழ்ந்த அந்த உன்னத தலைவருடைய 108வது பிறந்த நாள் விழாவிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு, தம்பிமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.
ఇప్పుడు నారాయణప్ప గారు நன்றி உரை చెప్పాలని కోరుతున్నాను.
ఈరోజు భారతరత్న ఎన్టీఆర్ అన్న గారి 108వ పుట్టినరోజు సందర్భంగా ప్రియతమ నాయకుడైనటువంటి మన అగ్రహారం గ్రామానికి వచ్చేసిన కేపీఎం అన్నగారికి, మాజీ ముఖ్యమంత్రి వర్యులు బాలకృష్ణారెడ్డి అన్నగారికి, ఎంపీ క్యాండిడేట్ కేపీ అన్నగారికి, అలాగే డిస్ట్రిక్ట్ కౌన్సిలర్ బాబన్న గారికి, పంచాయత్ సెక్రటరీ సురేష్ అన్న గారికి, మధ్య ఒండ్రియం మాలేష్ అన్న గారికి, కిళక్కు ఒండ్రియం బాలన్న గారికి, అలాగే సెల్వమ్మన్న గారికి, పాపన్న గారికి, ఇక్కడ సభకు వచ్చేసిన పెద్దలకు, మహిళలకు ధన్యవాదములు తెలుపుకుంటున్నాము.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
பாட்டு ஆஃப் பண்ணா. அண்ணா, டிராஃபிக்ல யாருதோ ஒரு கார் நிப்பாட்டிக்கிறீங்க, தயவு செய்து அந்த கார் எடுங்க, போலீஸ் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரவணா ரிப்போர்ட்டர் சார் வந்து அந்த கார் எடுங்கம்மா, கார் எடுங்கன்னு சொல்லி காவல்துறை சார் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்.
అక్క, మహిళలు ఒక్కొక్క జన మాత్రం రండి. అదే మాదిరి వేపరపల్లి ఒండ్రియం రామచంద్రం మరియు జిఆర్ కోడూరు మరియు ఉండినక్కం మూడు గ్రామాలకు క్రికెట్ కిట్లు తీసుకొని రావాలని కోరుకుంటున్నాము. కేవీ గారు ఆ మూడు గ్రామాల యూత్ కోరుకుంటున్నాము. అదే మాదిరి ఒక 18 మహిళలు ఇక్కడ రావాలని కోరుకుంటున్నాము.
பாட்டில், பாட்டில் தரங்க.
அண்ணா, போதும், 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 போதும்.
அண்ணா, ஃப்ரண்ட்ல அப்படியே உக்காருங்க, உக்காருங்க அப்படியே ஃப்ரண்ட்ல. இப்போது நலத்திட்ட உதவிகள் அண்ணா கேப்டன் அண்ணா வழங்குகிறார். தயவு செய்து ஒரு ஒரு வில்லேஜ்காரங்க வந்து அந்த கிரிக்கெட் கிட் வாங்கிக்கணும். தள்ளிக்காதீங்க. யார் யார் கேட்கிறாங்க அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்தது
நேத்து என்ன?
ನಾರಾಯಣಪ್ಪ, ನಿಮ್ ಟೀಮ್ ರೆಡಿ ಇರಬೇಕು, ನರಸೀಪುರ.
ப்ரோ, இல்ல உட்காருங்க.
சாவி யாரு எடுத்துட்டு போனது? ஆமா, அவரே எடுத்துட்டு போயிட்டாரா?
போலீஸ்.
మీరు ఎట్లండి?
அவரு எதுக்கு கொடுத்தாரு?
ఇన్ని దినాలు కనిపించలేదు ఇక్కడ. ఇన్ని దినాలకి ఇక్కడ కనిపించలేదు, ఇంకా కనిపిస్తాం.
ಆನಂದ, ಆನಂದ, ಏ ಆನಂದ, ಹೊರಗಡೆ ಇರ್ತೀನಿ, ಆಮೇಲೆ ಫೋನ್ ಮಾಡು, ಆಮೇಲೆ ಫೋನ್ ಮಾಡು.
ಆಯ್ತು ಅಷ್ಟೇ.
ఆ?
எந்த ஸ்டேஷன்? எந்த ஸ்டேஷன்?
ఏ?
அண்ணா, மொபைல் கொஞ்சம் கீழே இருக்கு. சார், யார் எடுத்துட்டு போனது யாரு?
సోలిగిరి సార్ అంటే మీటింగ్ దానికి దీనికి రాండా.
எதுக்கு இவர் கொடுத்தாரு? கொடுத்தாரு இவர்.
ನರಸೀಪುರ ಟೀಮ್ ರಾಮ, ನರಸೀಪುರ ಟೀಮ್.
సార్, జనాలు ఏం సార్, కోఆపరేట్ చేసి తోడుకొని రావాలి.
தெரியலையா? நீங்க தான் கொடுத்தீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா.
యూత్ కావాలి.
ஸ்டேஷன் எந்த
యూత్ సార్, యూత్ రావాలి.
ஏடா பின்னாடி போடுமா இது?
மதேசனா, கொஞ்சம் நிக்கி. மதேசனா, கொஞ்சம் நிக்கி. ஜோனா. Okay, okay, okay.
Samalapalayam team, Samalapalayam.
Okay, okay, okay.
దయచేసి పోలీసులు
கீழே, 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 கீழே. ಅದೇ ಜನ.
వెంకటేశ్వర సైడ్ కావేరన్న,
ಬಾಬಣ್ಣ.